மஞ்சளை கண்டால் ஆறுதல் காப்பத்தை கருத்தில் பத்தால் வார்த்தை விடாய் அனுப்பேன் காட்டை அந்த இரு நிறுத்தி அனுதினம் வாழ்வர் பட்டை அப்படி இருக்கையிலே இந்நாட்டு மன்னருக்கு போர் படத்தளபதி ராஜாயம் என்பதற்கு யாதொரு குறவும் ஆட்டிக் கொண்டு வருகிறார். இருந்தாலும் எதில் வரக்கூடிய யாரவடா
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி.
பிரியாணி விதவிதமா கோழிக்கறி பிரியாணி மச்சான் கொக்கல நீ கேட்டு பாரு. பேமானி பேமானி பேமானி
விதவிதமா கோழிக்கறி பிரியாணி.
பிரியாணி பேமானி கண்ணாடி கில்லாடி அஞ்சல நெஞ்சில கொஞ்சல டபுள் டபுள் டாவுதா டபுள் லாட்டி டாவுதா டபுள் லாட்டி டாவுதா.
ஏ கிளாறு பாடு கருணி, ஏ கிளாறு பாடு கருணி, எங்கன்னா தூக்கு மாதிரி நீ சாவு.
நான் தூக்கு சாவணுமா?
சத்தியமா சொல்லுமா நீ? டேய் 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 சொன்னா கல்டா வாடா. டேய் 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 மொத்தம்
ஜட்டி போடல ஒண்ணு. டேய் டேய் டவுதி அவுதிக்கிறா டவுதி அவுதிக்கிறா. டேய் அது அவசரா.
உங்க அம்மா தேவடியா பையா? உங்க அம்மா
ஏ கோடி
இருப்பா. அவன் வைத்தியசாலை அப்பதான் போட்டி நோக்கி.
வண்டி வழி விட்டுரு கொஞ்சம்.
டேய் உன் மேல மூக்கல பூரா விட்டுருவேன் செவிடியா பையா.
டேய்
ஒருத்தன் என் சூத்துல குத்திக்கா விட்டுட்டு இருந்தா சூனுக்கு மாட்டை அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிற.
அடிப்பேன், வெட்டுவேன், குத்துவேன், எல்லா உரிமையும் எனக்கு இருக்குதுடா.
ஆ ஆடுக்கு வர மாதிரி இல்ல. ஆனால் சொன்னீங்கன்னா நான் வீட்டுல நின்றுட்டு இருப்பேன். ஏன்னா ஏன் பெட்ரோல் இரநூறு ரூபாய் போட்டு நான் வந்துருவோம். அந்த சட்டை உங்களுக்கு
பெட்ரோலுக்கு இருநூறு ரூபாய் போட்டாராம்.
ஆமா
பெட்ரோல் இருநூறு ரூபாய் போல, பெட்ரோல் இருநூறு ரூபாய் போட்டாராம்.
எல்லாம் ஒண்ணுதான்.
என்னடா
ஏய் இந்தா கா போடி.
காமெடி வேணா ஏன்னா ஓட்ட பார்த்துங்க. அந்த என்னத்துக்கு வர வைக்கிறது வீட்டுக்கு என்ன?
டேய் போடா போட்ட.
ஏய் என்னடா நான் பொட்டியா இருக்கிற பொட்டையும் பார்த்தா நான் வேற பொட்டியா?
நீ மஞ்சா போட்டடா.
அதான் நீ சிவப்பு பொட்டை.
அது
<laughs>
என்னடா பாடு, என் கோபத்தை கலப்பாதடா.
யாரா பாருங்க யாரா உம்மால இறங்கி வந்தானே
உங்க அம்மால இங்க இருந்தே அடிப்பேன் நான் இறங்கி வரத்துக்குள்ள.
எங்க போறா?
வீட்டுக்கு போறேன் போடா, வீட்டுக்கு போறேன்.
என்னதா? ஆடா உங்க அம்மா தாயா இருக்கா?
அத்துறா எங்க அம்மா தாலி அத்துரு அத்துறா.
ஐயோ, ஏன் என்ன பிடிக்கல?
எங்க அப்பனே எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் ஒரு குவார்டர் வாங்கி வச்சு குடிச்சுன்னா செவிடியா அது பங்குக்கு வந்து குடிக்கிறான்.
அதனால
அவன் குடிக்கும் போது எனக்கு கூப்பிட மாட்டேன்றான்.
ஏய்
அதனால எங்க அம்மா தாலி அத்துரு எங்க அப்பா சேர்த்துட்டோம்.
ஆடா பாவி, யார் அம்மா தாலி எங்க அர்த்தா எனக்கு என்ன?
ஓ ஆ தேவையில்லாத கதை.
எனக்கு தேவையில்லாத கதை. டேய், ஆனா பாவமா இருக்குதா?
ஓ உன்னை பார்த்தா தானே எனக்கு பாவமாக்குது.
உண்மையில பரிதாபமா இருக்குது.
அதான்
ஆனா சொன்ன பாடுறா ஜாஜானவனா நீ உண்மையில சொல்ற.
என்னன்னு ஆ ஓ
டேய், இந்த ஆட்டார வேலை விட்டா வேற வேலை என்ன தெரியும்?
ஆ ராஜா, உன் தாலியாச்சு நீ தான்டா கூத்தாடி கிடக்கணும்.
ஏன் தாலி வச்சா?
எனக்கு அவசியமே கிடையாது.
ஏன் நாடு மக்கள்
எனக்குன்னு ஒரு நாடு, எனக்குன்னு இவ்வளவு மக்கள். உம்மால இங்கிருந்து வள்ளியூருக்கு போறாங்க சாராயம் அடிக்கும். இதே ஊர்ல நான் சாராய கடை போட்டு போச்சு போடா பாடு. ஓ
நீ சொன்ன உடனே என் மனசு மாறிச்சு.
ஆ உனக்கா?
உண்மையில சொல்றேன், நான் கூட இந்த வேலை விட்டுறேன்.
யா ஆ உனக்கு ஒரு வேலை இருக்குது.
எனக்கு என்ன வேலை போட்டு கொடுறா? உண்மைவா?
அப்பாயின்மெண்ட் ஆர்டரே தேவையில்லை, டேரக்டா ஜாயின் பண்ணிக்கலாம்.
அப்பாயின்மெண்ட் ஆடுறான்.
நான் சொல்றேன்.
ஆமா.
டேய், அப்பாயின்மெண்ட் ஆடுறேன்ற என்ன வேலை இது ஒண்ணுமே புரியல.
ஓ
டேய், அப்பேற்பட்ட வேலை எங்க இருக்குதா?
ஓ முள்ளு தோப்புல.
இது வேலை காணு. டேய், என்ன வேலை தான் அது?
இந்த ஊர்ல எனக்கு விற்கிற வேலை, உம்மால உனக்கு நக்கிற வேலை.
விக்கிற வேலை. டேய்
பாக்குற அகாட கொடுத்தார ஊர்ல விட்டு போச்சுடா பாடு.
டேய், நான் மட்டும் போதாது, மூணாவது ஆளா
ஓ ஆ
ஏன்னா கோட்டியா
போறேன்.
ஓ வளனூர் ஒயின் சாப்பாடு போய் வாட்டர் கிளாஸ் ஃப்ரீ.
எனக்கு ஒரு வேலை பாரு. சரிப்பா சரிப்பா.
டேய், யார் அவன்?
என்ன வீட்டுக்கு பார்த்தா உத்தேசம்.
எங்க போறத வித்தியாசம்? வீட்டுக்கு போறது முடி வச்சுட்டியா?
ஆமாண்டா, முடி வெத்தாய் போச்சு, மாற்றம் கிடையாது.
மாற்றமே கிடையாதா? ஏய், மனசு மாத்திக்கடா, வந்துடுறேன் இந்த பக்கம்.
ஓ ஏன் என்ன அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
ஏய், மனசு மாத்தி மாட்டியா?
ஓ ஆ மாத்த முடியாது.
ஏய், இந்த கம்பெனில வாங்கிருப்பார் அஞ்சு லட்சம்.
என்ன ஆ அஞ்சே லட்சம்
டேய், அட உன் தாலி அடக்கா.
ஞாபகம் வரதான் ஏழு கட்டுறான் போல.
இன்னும் இருபத்தஞ்சாயிரம் உன் தலைமையில ஏறிக்கிறியா?
நிதியப்பா.
எப்படா குத்தா?
டேய், ஹாஸ்பிட்டல் பத்தஞ்சு அப்படிடா.
அப்படியே ஆள் சுத்தி சுத்தி போலி மிட்டாய் வாங்கிட்டேன்.
ஏ கோட்டி, ஹார்லிக்ஸ் பூஸ்ட் போன்விட்டா நாங்க ஆறு பேர் ஒன்னும் செய்யார் ஆஸ்பத்திரி உன்னை பாக்கலான்னு அங்க காம்பவுண்ட் நின்னு எட்டி பார்த்தோம்.
ஓ ஆ என்னத்துக்கு? ஆ
உன் ரூம்ல போனா நாத்து அடிச்சிச்சு.
ஆ
சரி கோட்டி செத்துட்டான்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி வந்தோம்.
அப்படியே ஆறு பேர் சேர்ந்து பாடம் கட்டி தீக்கா தானே என்னங்க?
டேய், அஞ்சரை லட்சம் எண்ணி வச்சுட்டு ஓத்த நடை கட்டு போ.
ஓ ஆ ஆ எப்படா குத்தம் கோத்தா? எப்படா?
டேய், யார ஓத்தவங்க கேக்குறா?
ஏய் நானாடா உங்களை பணத்தை காட்டேன். நீங்களா கார் எத்துன்னு வர வேண்டி ஊர் தேடி பணத்தை குடுத்துட்டு வேண்டியது, அப்புறம் ஆட்டக்காரன் பொண்ணாட்டி தாலி ஆட்டம் காட்டுக்க வேண்டியது. அதான் எப்படா குத்தம் கேக்குறேன்.
கேட்டான் பாத்தியா கேள்வி நிர்வாகி? கேட்டான் பாரு கேள்வி.
டேய், இப்படி எல்லாம் பேசணும் தெரிஞ்சுதான் முண்டாட்டி வச்சுன்னு கொடுத்தேன்.
ஆ
ஆ இல்ல, அவங்க அம்மால வச்சிருந்தா குத்துதா?
அவன் என் பொண்டாட்டி வச்சு எங்க அம்மால வச்சுனியா?
ஏய் கசுமாலா, சாட்சிக்கு பொறுப்புகடா பொறுப்பு.
ஓ சரிடா, உங்க பிரகாரமா வரேன்.
நான்
என் பொண்டாட்டி எங்க அம்மால வச்சுன்னு பணத்தை குத்துங்க.
ஆமா,
என் பொண்டாட்டி எங்க அம்மால வச்சுன்னு கூத்தாடுந்தா செவிடியா பசங்க என்ன வச்சு?
ஏய் டேய் கோட்டி, யாரா தேவடியா பசங்க?
ஓ
அசோக் நாடகம் பதினெட்டு பேர் தேவடியா பசங்களா?
இல்ல, நீ பெரிய மனுஷன் இருக்கிற ஓரம் உட்காந்து பொட்டி வாசி வச்சு கம்முன்னு வாசி உள்ள போ.
போது ராஸ்கல் எல்லாரும் ஒண்ணுதான்.
ஏய் அச்சன் மேல கோவப்படுறா, அடிக்க மாட்டான்.
என்னடா? ஆமா, ஆ என்ன அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
வா, சத்தியமா அந்த ஜாட்டில அடிக்க மாட்டேன். வா.
எந்த ஜாட்டிலையும் அடிக்க மாட்டேன்னு சொல்லு.
டேய் வாடா உங்க
ஆனா என்ன அடிக்கிறவன் அவங்க அம்மா சிலுக்குடா.
நீ முதல்ல மேல வாயா.
ஏ டாபரே.
ஓ
டேய்
ஓ என்ன?
ஏ கோடி, அவ்வளவு வேகமா பேக் தூக்கி மாதிரியா?
ஆ எந்தானா எந்த?
அந்த பேக் யாத்து பாத்தியா? டேய் நல்லா பாரு கேமரா.
வணக்கதா பாரு, ஒரு ஆயிரம் ரூபாய் தான் கொடுறான்.
அது அதேடா போட்டு.
ஆனா
மாட்டுக்கு வா போட்டு கொண்டாந்து பையில வச்சுனா
அதோடா
டேய் அது யாருக்கு தெரியுமா?
மாட்டுக்கு வாப்புதான்.
யாருக்கு அந்த லூசு பொண்ணை என் மகத்துல பை வைக்காத வைக்காத, அந்த லூசு பொண்ணு டெய்லி கூட ஏமாத்தான் பை வைக்குது.
யாயினி பைடா.
அந்த பொட்டை பை நான் பொட்டை
யா
யாரா
இதான் எனக்கு தேவைடா.
பாப்பா ஒத்துக்கு பாப்பா போயா. சரி, என்ன இவன் ஆம்பளை அடிக்கிற மாதிரி அடிக்கிறான்.
டேய் வாய் வச்சு சும்மா தெரியாங்கடா. டேய்
மூஞ்சே மாத்திடுறான்.
பாரு, பைக்க பாரு, பார்க்கலாம். நான் என்ன தெரியுமா சொல்றேன்?
நான் பாட்டுன்னு வரேன், என் வேலையை பார்க்க நான் பாட்டுன்னு போறேன். உனக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. போதும் போய் ஆம்பளை தாண்டி ஒத்துக்க முடியும். போயா ஒத்துக்கிறேன், போயா ஒத்துக்கிறேன். துருவாக்கி துருவாக்கியா
நிர்வாகின்னு சொல்றேன், துரோகின்னு சொல்றேன், என்னத்தா பண்ணி இருக்கீங்க? ஏண்டா வரோம் போறோம்னு அடிச்சுக்கிறோம் நான் போறேன்.
அவங்க அம்மா சிலுக்கு இவனே ஒத்துக்கலாமா?
ஏய் யார் அவன்?
சேம் சேம் பப்பி சேம். ஓ
அதெல்லாம் சூடு சொல்றீங்க, போய் சொல்லு போய்.
எங்கன்னா தும்பு செடிங்க தூக்க மாட்டேங்க சாவு.
ஏன்னா ரொம்ப வலுவா இருக்கு. தத்து மட்டும் கம்மியா
அதான் நான் ஒன்னு சொல்லட்டுமா?
என்ன?
எப்பவுமே அடிக்கிறான் பாரு, அவன் சீக்கிரம் செத்துருவான்.
ஆ
நான் சொன்னா அப்ப நான் அந்தாலே அட பாவியா,
அடிக்கிறவன் சீக்கிரம் செத்துருவான். முதல் சாவு அவன் தான். இப்படிதான் போன மாசம் போன வருஷம் ஒருத்தன் வச்சுங்க தான் வெள்ளவாசக்காரன், அவன் செத்தே போட்டான்.
யார் அது? ஆ செத்துட்டானா?
ஆமா, லாஸ்டா அந்த ஊர்ல ஆடும்போது செத்தான் அவன்.
என்ன சொல்றான்?
அட பாவி,
இந்த வருஷம் நீ வந்து அடிச்சுங்கிற சத்தியமா புரட்டாசி மூணாம் தேதிக்கு மூலம் உங்க மேல நீ குளுக்கோசுடா.
என்னடா ஆடுற?
வாதம் ஏறி போச்சு.
குடிக்கிறியா?
குடிக்கணும்டா.
குடிகாரா?
ஓ ஊர்ல எதுக்கு பிரியா பண்றாங்க?
ஏய், நாட்டு மக்கள் எல்லாம் சும்மா சேமத்தோட இருக்கிறேன்னு அம்மனுக்கு தெரியாம பண்றாங்கடா.
ஆஹ் நாடு மக்கள்லாம் நல்லா இருக்கணும், ஆடு மாடு கோழி குஞ்சுலாம் நல்லா இருக்கணும்.
என்ன?
கோழி குஞ்சுலாம் சொல்றேன், இதெல்லாம் நல்லா இருக்கணும் திருவிழா பண்றாங்க.
ஆ ஆமா, வேற எதுக்கு?
அது ஒண்ணு ஊர்ல திருவிழா பண்றது கிடையாது. ஊர்ல திருவிழான்னு ஒண்ணு வச்சுட்டா போதும்.
போதும்.
உடனே சொந்த பந்தத்தெல்லாம் போன் பண்ண வேண்டியதான். வீட்டுக்கு நாலு, ஆமா வீட்டுக்கு நாலு பேர் இறங்க வேண்டியதான்.
மெட்ராஸுக்கு பெங்களூருக்கு எல்லாம்.
ஜாலியா குடிச்சிட்டு கும்மால அடிச்சுட்டு போறது தான் நாலு நாளைக்கு ஊர்ல திருவிழா நடக்கும்.
அடா பாவி, அதுக்காடா கஷ்டப்பட்டு திருவெல்லாம் வசூல் பண்றாங்க.
ஓ
டேய் ஆ
நான் உனக்கு தெரியாதான் கேக்குறேன், கோயில்ல இருக்கிற சாமி வந்து நம்மள திருவிழா பண்ணுன்னு சொல்லிச்சா?
கிடையவே கிடையாது.
நம்ம தான் நோட்டுக்கு கொண்டு ஊரு ஊரா பிரிவு வசூல் பண்ணி கிடக்குறோம். அது இஸ்திரி நடத்தி திரும்பிக்கிறோம். ஏய் இதான் இஸ்திரி திருறீங்க. எங்க இருக்கிற முள்ளு மரமும் முள்ளு மரத்து வெட்டி இஸ்து போனா எங்க இருக்கிற முருங்கை மரமும் முள்ளு மரமும் சாமி மூஞ்சி தான் போட்டு கீறி வச்சுக்குது.
யா ஐயோ, டேய்
இப்படிதான் போறீங்க. இஷ்டமா நல்லா வரீங்க. டே ஜோனு மழை பெய்யட்டும் பாரு, நல்லா மெத்த விடா பார்த்து நீங்க போய் ஒழிச்சுக்கிறீங்க.
போய் போயிட்டோம். ஆ
அது எங்கன்னா இறங்கி போய் ஒளியிலன்னு பார்த்தா சுத்துரு கரண்ட் வச்சுக்கிறீங்க.
ஏன் இறங்கி போத்தானே சாமி தானே?
அதான் சுத்துரு கரண்ட் வச்சு அப்படியே எங்க இறங்கி போவோம்.
டேய் குடிக்காதடா, வேணாடா.
குடிக்கணும், உமால் அடிக்கணும்.
டேய் வேணாடா, தப்புடா.
ஏன்
டேய் குடிக்காதடா, குடும்பம் கெட்டு போயிடும், உடம்பு கெட்டு போயிடும். டேய் வயிற்றுக்கு நல்லா வாங்கி சாப்பிட்றா,
டீ துண்டுமா
மூதேவி பிரியாணியா வாங்கி சாப்பிடுறான்.
கேடு கொடுப்பாரு. முதல்ல சொல்ல
டேய் யார் அவன்? உலகத்திலே நல்ல தொடர்ந்து ஒருத்தன் தான் இருப்பான், அது நான் தான் வச்சுக்கிறேன்.
எவ்வளோ ரொம்ப நல்ல
யூடியூப்ல பார்த்தேன்.
பக்கத்தால் தூம்பராது பாரு அவரு.
ரொம்ப நல்லவங்க.
டேய் வேணாடா, குடி குடியை கெடுக்கும், குடி பழுக்கு உடலத்தை கெடுக்கும். யாரை பார்த்து திருந்தா விட்டாலும் சரி, என்ன பார்த்து திருந்துறா. டேய்
செருப்புங்க தான் விட்டாங்க செருப்பு.
உன்னை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா அவன் விட்ட செருப்பு தேடின்னு வரான். எதுக்குன்னு கேளு.
எதுக்கு
அந்த செருப்பை உன்னை அடிக்கும். குடி குடியை கெடுக்கும், குடி பழக்க உடல் நலத்தை கெடுக்கும் அப்படின்னு தான் ஊர்ல இருக்கிறவங்க வச்சுக்கிறாங்க.
உண்மை? ஆமாண்டா, பாரு இல்லையோ,
குடிக்காத வீட்டு போய் பாரு, சாயந்தரம் ஆறு மணி ஆச்சா இல்லையோ சாஞ்சிட்டு கப்பு சிப்புன்னு சாவு வீடு மாதிரி கிடக்கும்.
சரி
இதே என்ன மாதிரி குடிக்கார வீட்டு போய் பாரு, ராவு பன்னெண்டு ஒன்னா வீட்டு சேர்த்தான். அவன் பொண்டாட்டி ஒரு தெரு ஓடும், புள்ள குட்டிங்க ஒரு தெரு ஓடும்.
ஓடும் ஓடும் பறக்குமா?
அந்த குண்டா இங்க பறக்கும், இந்த குண்டா அங்க பறக்கும்.
ஐயோ
அவனை தூங்க மாட்டான், அக்கம் பக்கத்துல தூங்க விட மாட்டான், அவனை ஆட்டமாக மாட்டான், ஆட்டமாகணும் சமா விட மாட்டான். அம்மால தேர்த்து மாதிரி கல கலன்னு.
ஏய் நீ வந்துட்டு எங்க அவ கூப்பிடுறா?
சுண்டக்கட்டி சோறுடா, சுண்டக்கறி வாடுடா,
சுண்ட கஞ்சி சோறுடா, சுண்ட கறி வாடிடா.
வாழைப்பழ தோலுடா, உன் வாயிலையா.
வர வர மாதிரி சொன்னா
ஐயோ என்ன டபுள் எப்பா, ஐயோ செத்துட்டேன். அட செவடியா பையா, எப்பா தாய் இறக்க, ஐயோ பார்த்தா எப்படி சாவு? ஏய்
சூப்பர்.
என்ன சொன்ன வாயிலா? என்னங்க உன்னுடைய பாட்டிலே பிழை இருக்கிறது.
ஆமாங்க, டேய் உன் மாட்டு ஐயா பீக்குதுன்றாரு.
அந்த பக்கம் போ. தவறான பாடல் புரியுதா?
டபுள் டபுள்
இறக்கிற எலும்பு கூட ஓடிச்சிருவேன்.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவு பண்ணி
நானே செலவு பண்ண சொன்னேன்.
இது புரியும்.
எது ஒண்ணு பதினேழாயிரம் ரூபாய் ஆக்கல பாத்து.
நீ மட்டும் நீ மட்டும் ஏய் நீ மட்டும் புதூர் பிரிட்ஜி தாண்டா ஆக்சிடென்ட் ஆகி நீ சாவல கிருஷ்ணர் லாரியில வேற பாத்துக்கோ.
ஏய் ஆனா புறம்போக்கு. ஏய் நீ பாடிய பாட்டிலே தவறு இருக்கிறது.
அவன் அலாவுதீன் மாதிரியே கிடப்பான் அந்த மீசையை வச்சு.
தவறு இருக்கின்றதா?
டேய் மறுபடியும் பாடு பாடு.
மறுபடியும் பாடணும். எப்ப பாடுற?
யுவராஜ் பிங்க் கலர் அலாவுதீன் மாதிரி.
பட பட தோலுடா, உன் வாயிலையா
ஆமா, கத்துக்கிற கலர்.
டேய் டேய்
ஏய், பையன்
வைடா ஐயாக்கு வாயில சூடா வை.
என்னடா?
வாய்ப்பு வடை சுட்டு.
ஏய்,
ஐயா, வாயப்பூ பறி பண்ணி வாயில வைப்பின்னு சொல்றேன்.
ஏன் ஆண்டவன் கொடுத்த கைகால் எனக்கு இல்லையா?
இருக்குது. ஆமா, இருந்தாலும் அதை நான் பக்குவமா தள்ளுவேன் வாயில.
பக்குமா எப்படி தள்ளுவனி பக்குமா?
ஆமா, பக்குவமா நான் தள்ளுவேன்.
ஏய், எப்போதும் என்னை பார்த்து தரவுடா பேசுற நாட்களே கிடையாது.
என்ன? ஆமா, நான் வந்து எப்படின்னா தப்பா பேசிக்கிறேன்னா கிடையாது.
நீங்க என்ன தப்பா பேசுற?
ஆனா இருந்தாலும் உன்னதான் பெருமா நான் பேசுவேன்.
உண்மையா?
ஐயா, நீ யார்? சீருவதில சிங்கக்குட்டி.
வாங்கின ஓதில் இப்பதானே கரெக்டா சொல்லிக்கிறேன்.
இது என்ன பண்ண நீ எடுத்து வந்து அந்த ஜாக்கி?
ம், சொல்லு.
சீருவதில சிங்கக்குட்டி, பாய்வதில புலிக்குட்டி, துண்ணுவதில உம்மால நீ பண்ணி குட்டி.
சிக்க குட்டி, புலி குட்டி, யார கேட்டா?
பண்ணி சொன்னங்க உன்னை கேப்பனா? பண்ணி வந்து பத்து குட்டி போட்டு, அந்த பத்து குட்டில ஒன்பது குட்டி செத்து போகுது.
போத்து குட்டி போடுது, செத்து போதா?
ஆமா, அந்த ஒன்பது குட்டி பால் ஒரு குட்டி சாப்பிட்டா எப்படி இருக்க?
நல்லா கோழி கோழி கோழி.
கொய் கொய்னு இருக்கும். அதுதான் சொன்ன. அது ஐயா, நீ யாருங்க?
உம்மாலன்ற
உன்னை தற்கொலை பேசுடா.
பேசாதடா, கோபப்பட மாட்டேன்.
ஐயா கோபப்படாதீங்க. ஆமா, எங்க கம்பெனிக்கே வாத்தியார் நீ தான். அப்படி இருக்கும்போது வாத்தியாரே உன்னை தவறாக பேச மாட்டேன்.
ஓய், பேசாத.
வா வா வாத்தியாரே வா.
ஏய் கஸ்மாலம், என்னடா பாட்டு பாடுறாங்க?
Hello excuse me, hello brother, அந்த லாஸ்டா பாடி அந்த அடி மறுபடியும் பாடு.
மறுபடியும் வாங்க. ஏய்,
நம்ம காலேஜ் என்ன தெரியல.
ஆனா செவன் என்னவோ
இப்ப பாரு கேட்றா. வா வா அது யாரே வா வந்து கொடி
Hello hello excuse me, சும்மா கடிக்காத ஒரு பாட்டு சாப்பிட்டு கடிச்சுக்கோ.
கொஞ்சங்கிளி. அவனை கேளு முதல்ல உட்காந்து
பாரு என்ன பண்ணிக்கிற பாரு.
கால் மேல கால் போட்டுன்னு
திருவாய்க்க நீ தான் பாத்துக்கிற கண்ணு எதிர சூனா
கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கிறாரு. நாங்களாம் உத வாங்கிக்கிறோம்.
எட்டு மூஞ்சினாக்கா.
அதே போலத்தான் நாய்க்கு சமமானவன். டேய், நான் உனக்கு சொல்றேன்டா, உன்னை சொல்லி தப்பு இல்லை, எங்களை சொல்லணும்.
ஆமா,
டேய், ஒரு மேல் வரப்புக்கு கீழ் வரப்புக்கு வித்தியாசமே கிடையாதா?
மேல் வேர்ப்புனா போய போது, கீழ் வேர்ப்புனா போய
அது கொஞ்சம் வச்சா ஏய், எப்பேற்பட்ட இடம்?
அஞ்சு போகுது. எப்பேற்பட்ட சட்டம் நாங்கள் கூத்து மேல.
ஏய், அறிவு கட்டவனே, அரசாங்கத்துக்கு சொந்தமான இடம்
ஓ என்ன வருமா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு வந்தேன் தட்ட.
இது சிம்மாசனம்டா.
டேய் டேய், நியாயமா தெரியல. இது சிம்மாசனமா? இருநூத்தி ஐம்பது ரூபாய் சேர் உங்களுக்கு சிம்மாசனம். வரும்போது வேலையில டாப்பில் கட்டி அட்டிக்காந்த ஊரை வர வேண்டி ஒரு சேர் வாங்கி போட்டு வேண்டி சிம்மாசனம் சிம்மாசனம் சிம்மாசனம். ஏண்டா இந்த சேர்ல உன் சூத்து உக்காந்தா தான் உக்காந்த மாதிரி இருக்கும். பபுல் சேர் சூத்து உக்காந்தா ஒண்டியா போடும் சேர்.
இருநூத்தி ஐம்பது ரூபாய் சேர் சிம்மாசனமா?
தெரியாத எப்படி? இப்போ சேர்ல உட்காந்து என்ன சொன்னியா? என்ன சொன்னான்?
அவன் என்ன கடிக்க சொன்னா ஒரு குவார்டர் சாப்பிட்டு அந்த குஞ்சு கட்டி.
நான் வார்த்தை வச்சுக்கிற மசாலா போட்டு அத இருக்கிற கோட பசங்க.
ஏய், நேத்து கிடைக்கிறா உங்களுக்கு
மூணு பெண்களை நேரம் போதே தெரியாது.
சரியா?
அனுதித்தல் யார் தரும்?
மன்னர் வாழ்க்கை வேண்டும். புறப்படு.
மன்னர் பார்க்க வேண்டிய புறப்படு.
இவன் பேசுறது யாருன்னா புரிஞ்சுச்சா? இல்ல இவன் பேசுறது யாருன்னா புரிஞ்சுச்சா? வந்தா மறுநாய் கொலையில வெறி நாய் அது மாதிரி குறைச்சிக்கிறான் பாரு. ஒரு பொறுமையா ஸ்லோ மோஷன்ல போய் பேசியா.
பேசுறாங்களா? இந்த நாட்டையும்
ஒரு ரைமிங்கா பார்த்து என்ன தெரியும்?
போகணும்.
யாருன்னா கேக்குதா? நல்லா பேசு.
இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் எவ்வித குறையில்லாமல் சீர் திருமண ஆட்சி மலர்வது மனப்போ
ஆஹ் இது எப்படி வந்தா நாய் குலைக்கிற மாதிரி குலைச்சிக்கலாம்.
வாழ்க வாழ்க வாழ்க.
கோலை போட்டு விட்டு தள்ளுங்க. அவசர களமாக அழுத்துக்கெல்லாம் தெரிந்து கொள்ளலாமா?
காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
என்ன தெரியுமா? என்னுடைய மகன் முத்துவர்மன் சின்ன வயது அயல்நாடு சென்று பட்டவனை முடித்துவிட்டு நாளை வருவதால் இங்கே வந்திருக்குது.
அப்படியா?
நாளை ஏற்பாடுலாம் செய்ய வேண்டும்.
அனைத்து ஏற்பாடு பாண்டுரங்கன் சொல்லிவிட்டு.